இனிய காலை வணக்கம். இன்றொரு செய்தி. தன்னிடம் இருப்பதில் திருப்தி அடையாதவர்கள் வெளியே இருந்து கிடைக்கும் எதிலும் திருப்தி அடைய முடிவதில்லை. நம்மிடம் இருக்கும் அற்புதத்தை யாராவது ஒருவர் தட்டிவிட்டால்தான் உணர முடிகிறது. ஒரு மனிதனுக்கு ஓர் அழகிய வீடு இருந்தது. ஆனால் அதில் வாழ்ந்து அவனுக்கு அலுப்பு தட்டிவிட்டது. அந்த வீடு எவ்வளவு அழகாக இருந்தும் அந்த வீட்டிலேயே நெடுநாட்கள் வாழ்ந்து விட்டதால் அவனுக்கு அலுப்பு தட்டிவிட்டது. அந்த வீட்டில் ஒரு பெரிய தோட்டம் இருந்தது. அதில் அழகான ஒரு நீச்சல் குளம் இருந்தது. அப்படி இருந்தும் அலுப்பு தட்டிவிட்டது. அவர் ஒரு வீட்டு தரகரை கூப்பிட்டு, வீட்டை உடனே விற்க விரும்புகிறேன், இதில் வாழ்ந்து சலித்து விட்டது, இந்த வீடு இப்பொழுது எனக்கு பிடிக்கவில்லை, உடனே விற்க விரும்புகிறேன் என்று சொன்னார். அடுத்த நாள் செய்தித்தாளில் அந்த வீட்டை தரகர் அவ்வீட்டை பற்றி அழகான குறிப்புகளோடு விற்பனைக்கு இருப்பதாக விளம்பரம் கொடுத்திருந்தார். அந்த மனிதன் செய்தித்தாளில் அந்த விளம்பரத்தை பார்த்து அதை மீண்டும் மீண்டும் படித்தார். அவரால் நம்ப முடியவில்லை. உடனே அவர் வீட்டு தரகருக்கு தொலைபேசியில் சொன்னார், என் வீட்டை விற்க வேண்டாம், உங்கள் விளம்பரம் எனக்கு மிகவும் கவர்ச்சியாக இருந்தது. இம்மாதிரி வீட்டுக்குத்தான் நான் நெடுநாட்களாக ஏங்கிக் கொண்டிருந்தேன். என்னுடைய வீட்டில் இவ்வளவு அழகிய விஷயங்கள் இருப்பதை உங்களுடைய விளம்பரத்தை பார்த்துதான் நான் அறிந்து கொண்டேன். நான் ஏங்கிக் கொண்டிருந்த அதே வீட்டில்தான் நான் இன்று வரை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்பதை உங்கள் விளம்பரம்தான் எனக்கு அறிவுக்கு புகட்டியது என்று தன்னிறைவு கொண்டார். மனம் என்பது எப்போதுமே ஒன்றிலிருந்து ஒன்றுக்கு தாவிக்கொண்டே இருக்கும். கார், வீடு, நண்பன், காதலி என தாவி தாவி ஓடிக்கொண்டே இருக்கிறது. அது கிடைத்தவுடன் அடுத்ததில் தாவி விடுகிறது. கிடைப்பதில் இல்லை திருப்தி. மனம் என்றாலே ஓட்டம்தான். அது ஓடும் திசையில் நாம் ஓடிக்கொண்டே இருப்பதால் மிஞ்சி போவது எதுவும் இல்லை, களைப்பை தவிர. ஆகையால் தன்னிடம் இருக்கும் அற்புதத்தை கொஞ்சம் நேரம் செலவழித்து ரசித்து பாருங்கள். இந்த உலகிலேயே நம்மிடம் இருப்பதை காட்டிலும் அழகானது வேறொன்றும் இல்லை என்று சொல்லி இந்த நாள் உங்களுக்கு மிகச் சிறப்பான நாளாக அமைய என் வாழ்த்துக்கள்.